வணக்கம், மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கிடைப்பதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு போதிய அளவு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிலும் மாணவர்களின் நலனுக்காக மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் கூறியுள்ளார். தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டி ஜோர்டனின் அம்மானில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கிடைப்பதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இன்று சென்னையில் தமது துறையின் தென்மண்டல ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் அகில இந்திய வானொலி வளாகத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
மாநில அரசாங்கங்கள் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பை அவர்கள் வந்து கொடுப்பதற்கு வேண்டும். மருத்துவர்கள் மேலே தாக்குதலை எந்த விதத்திலையும் யாரும் அதை சகித்து கொள்ள முடியாதனால தான் மத்திய அரசாங்கம் உடனடியாக ஒரு கைட்லைன்ஸ் எல்லா ஸ்டேட்டுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கைட்லைன்ஸை அவர்கள் ஃபாலோ செய்ய வேண்டும்.
சென்னையை அடுத்த ஸ்ரீபெரும்புதூரில் தொழிலாளர்களுக்காக கட்டப்பட்ட தங்குமிடத்திற்கு மத்திய அரசுதான் எண்பது சதவிகித நிதியை வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
தொழிலாளர்களுக்கு டாமெண்ட்ரி கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபது டாமெண்ட்ரி கட்டி கொடுக்கும் அந்த திட்டம் இது மத்திய அரசாங்கத்தினுடைய பிஎம்ஏஒய் அர்பன் அந்த திட்டத்தின் கீழே ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்ரீபெரும்புதூரில் லான்ச் செய்யப்பட்டது. அந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் திட்டம். அதில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழரை கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய மானியம் அந்த திட்டத்தில் இருக்கிறது. நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் முழுமையாக மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியோடு இந்த கட்டப்பட்டிருக்கின்ற இந்த திட்டம் தொழிலாளர்களுடைய மேம்பாட்டிற்காக, குறிப்பாக வெளியூர்களிலிருந்து வந்திருக்கின்ற தொழிலாளர்கள் அவர்கள் தங்குவதற்கு ஆன வசதிக்காக இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் குறைந்தபட்சம் மத்திய அரசாங்கத்தை பேரையாவது எடுத்திருக்க வேண்டும். கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் இதில் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் மத்திய அரசாங்கம் செயல்படுத்தி இருக்கிறது.
செய்திகளின் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதற்கென தனிப்பிரிவு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதலே மத்திய அரசின் பத்திரிகை தகவல் அலுவலகத்தில் செயல்பட்டு வருவதாக கேள்வி ஒன்றிற்கு பதிலளிக்கையில் அவர் தெரிவித்தார்.
இந்த ஃபேக்ட் செக் யூனிட் எங்களுடைய மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட லட்சத்திற்கும் மேற்பட்ட ஃபேக்ட் செக்கை வந்து நம்ம செக் பண்ணியிருக்கிறோம். அது கொரோனா காலமாகட்டும் அல்லது இந்த நாட்டுக்கு எதிரான செய்திகள் பரப்புவதாகட்டும், இது எல்லாமே நாம் ஃபேக்ட் செக் பண்ணி இந்த நியூஸ் வந்து தவறான செய்தி, இந்த செய்தி வந்து மிஸ்லீடிங் செய்தி அப்படின்றது அந்த செய்திகளை தொடர்ந்து இதுக்கான ஒரு பெரிய யூனிட்டே நடத்தி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக அவங்க வாட்ஸ்அப் மூலியமாக தங்களுடைய கோரிஸை அனுப்பலாம், அல்லது அவர்களுடைய கோரிஸை இமெயில் மூலியமாக அனுப்பலாம். இந்த ஃபேக்ட் செக் யூனிட் ஆனது எங்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
மருத்துவ படிப்புகளுக்கான இடங்களை மத்திய அரசு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் திரு எல் முருகன் கூறினார்.
பிரதமர் அவர்கள் எழுபத்தி ஐயாயிரம் மருத்துவ சீட்டுகளை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உயர்த்தியிருக்கிறார்கள். இந்த மருத்துவ வசதியானது ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் மருத்துவ வசதி சென்று சேர வேண்டும். அப்படிப்பட்ட நோக்கத்தோடு மருத்துவ சீட்டுகளை அதிகப்படுத்தி பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தங்களுடைய சுதந்திர தின உரையில உரையாற்றியிருக்கிறார்கள்.
தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்கு போதிய அளவு நிதி ஒதுக்கீடு செய்வதை மத்திய அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவிற்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். நடப்பு நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் தெற்கு ரயில்வே திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு குறைவாக உள்ளதாக அவர் அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நிதி பற்றாக்குறை காரணமாக இருக்கக்கூடாது என்றும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். கிழக்கு கடற்கரை சாலையில் நடைபெற்று வரும் பணிகளை குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றுமாறு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இன்று இப்பணிகளை ஆய்வு செய்த அவர் திருவான்மியூர் முதல் உத்தண்டி வரையிலான பதினைந்து கிலோமீட்டர் நீள வழித்தடத்தில் உயர்மட்ட மேம்பாலம் அமைப்பதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இது அரசின் பரிசீலனையில் உள்ளதாகவும் இப்பாலப் பணிகள் நிறைவடைந்தால் இந்த வழித்தடத்தை இருபது நிமிடங்களில் கடக்க இயலும் என்றும் திரு ஏ வ வேலு கூறினார். அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிலும் மாணவர்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்களில் புதிய மாணவர்களுக்கான பயிற்சியை இன்று அம்பத்தூரில் தொடங்கி வைத்து அவர் பேசினார். மாநிலம் முழுவதும் நூற்று இரண்டு அரசு மற்றும் முன்னூற்று ஆறு தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள் செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயின்ற மாணவர்களில் எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் திரு சி வி கணேசன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அநேக இடங்களிலும் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் வாய்ப்புள்ளது. நாளை இருபதாம் தேதி அன்று நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே நீலகிரி மாவட்டம் உதகை, கோத்தகிரி ஆகிய பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பஞ்சலிங்க அருவி பகுதிக்கும் கோவிலுக்கும் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கும்பகோணம் கோவில் குளங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றாவிட்டால் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கெடு விதித்து உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு சுப்பிரமணியன், திரு அப்துல் குத்தூஸ் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இவ்வழக்கின் விசாரணையும் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். நாகப்பட்டினம் மாவட்டம் அக்கரைப்பேட்டையில் புதிய சமுதாய கூடத்திற்கான கட்டிடத்தை மாநில அமைச்சர் திரு ரகுபதி இன்று திறந்து வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் மீது அதிகாரிகள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி அழகு மீனா அறிவுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்த புகாரின் அடிப்படையில் பள்ளி தாளாளர் உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி சரயு கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் டாக்டர் உமா இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் புதிய குடும்ப அட்டைகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் உள்ள அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு வரும் வெள்ளிக்கிழமை அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரிநீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் திற்பரப்பு அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டி ஜோர்டனின் அம்மானில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் நிஷாந்த் போகாட் உட்பட இருபத்தி ஒன்பது பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். இருபது வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பூட்டானை வென்றது. நேபாளின் லலித்பூரில் நடைபெற்ற இப்போட்டியின் முப்பத்தி ஏழாவது நிமிடத்தில் இந்தியாவின் மோனிருல் முல்லா கோல் அடித்தார்.
குட்வில் கோப்பைக்கான சர்வதேச பாரா துடுப்பு படகு போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மாஸ்கோவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஐநூறு மீட்டர் பிரிவில் வினய்குமார் குஷும், ஆடவர் இருநூறு மீட்டர் பிரிவில் கிருஷ்ணகுமார் சமனாவும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். ஸ்லோவேக்கியாவில் நடைபெற்ற சைக்கிள் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஹர்ஷ்வீர் ஷெகோன் வெண்கலப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கிடைப்பதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு போதிய அளவு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிலும் மாணவர்களின் நலனுக்காக மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் கூறியுள்ளார். தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டி ஜோர்டனின் அம்மானில் இன்று தொடங்கியது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.